சட்டசபையில் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து குரல் எழுப்பியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சட்டசபையில் த கரூர் சம்பவம் தொடர்பாக வந்து ஆதரவு கரம் நீட்டிருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் நீட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக, பாஜக, பாமக, அன்புமணி இந்த மூன்று பேருமே வந்து விஜய்க்காக வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க சட்டசபையிலிருந்து. என்ன காரணம்னா, கரூர் சம்பவம். கரூர் சம்பவம் தொடர்பாக சட்டசபையில் விவாதிக்கப்பட்டுச்சு. பல்வேறு கருத்துக்கள்லாம் வந்து போடப்பட்ட நிலையில் வந்து திமுக கூட்டணி சார்பில் உள்ள கட்சிகளின் சார்பில் வந்து கடுமையாக வந்து விஜயை வந்து தாக்கி பேசப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பரபரப்பான ஒரு இதாக சட்டசபை இருந்தது. அதே நேரத்தில் விஜய்க்கு ஒரு ஆதரவு விஷயம் என்னென்னா, விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கியது முதல்ல கதைங்க எடப்பாடி பழனிசாமி, அதுக்கடுத்து நயினார் நாகேந்திரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக மூன்று எம்எல்ஏக்கள் சொல்லலாம். இந்த மூன்று பேருமே சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்து விஜய்க்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. அதனால் பாஜக அதிமுக கூட்டணியில் இந்த கண்டிப்பாக விஜய் வருவார் எதிர்பார்க்கலாம். பாமகவும் சேரும், அன்புமணி தரப்பும் சேரும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் அமைஞ்சுன்னா அது மிக இல்லை என்று சொல்ல வேண்டும்.